Friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கடை வைத்து நடத்தக்கூடிய ஒரு 10 விதமான தொழில் வாய்ப்புகள். இந்த 10 விதமான கடை வைத்து நடத்தக்கூடிய தொழிலில் நீங்கள் வந்து எது வேணால் கூட ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு கடை வைக்கணும்னு ஐடியா இருந்து என்ன தொழில்னு தெரியலனா, கன்ஃபியூஸ் ஆகியிருந்தீங்கன்னா இந்த 10 தொழில்களில் வந்து 10 தொழில் உள்ள இந்த கடைகளை எந்த கடை வச்சாலும் வந்து நீங்கள் வந்து ரன் பண்ணலாம். இதில் நல்ல லாபம் இருக்குது. ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது டிரைவிங் ஸ்கூல் ஷாப். இந்த டிரைவிங் ஸ்கூல் ஷாப் நீங்கள் வச்சிங்கன்னா மாதத்துக்கு 1 லட்ச ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபாய் கூட நீங்கள் லாபம் இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிரைவிங் நீங்கள் சொல்லி கொடுத்து அதன் மூலயமா வந்து பணம் சம்பாதிக்கலாம். இது வந்து எந்த காலத்தில் வந்து ஏற்ற தொழிலாக இருக்குது. இப்போ தான் வந்து 18 வயசு பூர்த்தி செஞ்ச பசங்க வந்து கார் டிரைவிங் கற்றுக்க ரொம்ப விரும்புவாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் வந்து இதை சொல்லித் தருவதின் மூலமாக உங்களுக்கு நல்ல வருமானம் இருக்குது. இப்போ நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற அந்த தொழில் என்னென்னா ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் ஷாப். இந்த ஷாப்பை நீங்கள் வச்சு நடத்துவதின் மூலமாக மாதத்துக்கு குறைந்தபட்சம் 2 லட்ச ரூபாயிலேருந்து 5 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். ஆனால் இதில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் அதிகமாக பண்ண வேண்டியது வரும். ஏன்னா அந்த ஜிம் எக்யூப்மெண்ட்ஸுடைய அந்த ரேட் என்பது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதிக அமௌண்ட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ரெடியாக இருந்தாக்கா இந்த தொழிலை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். டிஜே ஸ்பீக்கர் ஷாப். இந்த ஷாப்பை நீங்கள் வச்சு நடத்துவதின் மூலமாக 1 லட்ச ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இன்சூரன்ஸ் ஷாப். இந்த இன்சூரன்ஸ் கடையை வைத்து நீங்கள் நடத்துவதின் மூலமாக மாதத்துக்கு 50,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். மக்களுக்கு வந்து இந்த இன்சூரன்ஸ் எடுத்து கொடுக்கணும். நீங்கள் இந்த கார் இன்சூரன்ஸு, அப்புறம் பைக் இன்சூரன்ஸு, அது லைஃப் இன்சூரன்ஸ் மாதிரி எத்தனை இன்சூரன்ஸ் இருக்குதோ அது எல்லாமே நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணணும். எல்லாத்தையும் வந்து மக்களுக்கு எடுத்து கொடுக்கணும். இதுவும் வந்து நல்ல ஒரு தொழில் வாய்ப்பாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து வெற்றிலை கடை. அதாவது வெற்றிலை, பான் பீடா இந்த மாதிரி இந்த கடையை வைத்து நீங்கள் நடத்துவதின் மூலமாக வந்து மாதத்துக்கு 40,000 ரூபாயிலேருந்து 60,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி தொழில்கள் இருக்குதுன்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோவாக இது இருக்குது. ஸோ நீங்கள் வந்து செய்கிறது வந்து உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. எந்த தொழிலில் வந்து உங்களுக்கு நாலேஜ் அதிகமாக இருக்குதோ அந்த தொழில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது car and bike battery sales பண்ணக்கூடிய அந்த கடை. இந்த கடையின் மூலயமா நீங்கள் மாதத்துக்கு வந்து 1 லட்ச ரூபாயிலேருந்து 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். அடுத்தது வந்து மசாலா ஷாப். இந்த மசாலா பொருட்களை சேல்ஸ் பண்ணக்கூடிய இந்த கடை நீங்கள் வச்சிங்கன்னா மாதத்துக்கு ஒரு 40,000 ரூபாயிலேருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து தாராளமாக சம்பாதிக்கலாம். அடுத்தது வந்து கிட்ஸு கிளாத்து ஷாப்பு. அதாவது குழந்தைகளுடைய அந்த ட்ரெஸ்ஸை சேல்ஸ் பண்ணக்கூடிய இந்த கடை. இந்த கடையை வச்சிங்கன்னா இதுலேயே உங்களுக்கு மாதத்துக்கு 70,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் லாபம் இருக்குது. அடுத்தது வந்து நர்சரி பிளான்ட் ஷாப். இந்த கடையை நீங்கள் வச்சு நடத்துவதின் மூலமாக ஒரு 30,000 ரூபாயிலேருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து சாரி ஷாப். அதாவது இந்த துணி, அதாவது புடவை சேல்ஸ் பண்ணக்கூடிய இந்த கடை. இந்த கடையின் மூலிமா நீங்கள் மாதத்துக்கு 50,000 ரூபாயிலேருந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுவும் வந்து ஒரு அருமையான தொழில் வாய்ப்பு. இதை நீங்கள் வந்து கொஞ்சம் அமௌண்ட் அதிகமாக நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது வரும். இதுலேயே வந்து நல்ல லாபம் பார்க்கலாம் நீங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைசியாக பார்க்க போகிறது செகண்ட் ஹேண்டு புக்கு வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய கடை. அதாவது நீங்கள் இந்த பழைய புக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் நீங்கள் சேல்ஸ் பண்ணக்கூடிய இந்த கடையை வச்சிங்கன்னா இதுக்கு வந்து நல்ல வந்து டிமாண்ட் இருக்குது. ஸோ அதனால் வந்து மாதத்துக்கு ஒரு 30,000 ரூபாயில் நீங்கள் 60,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். இந்த பழைய புக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி அதை வந்து சேல்ஸ் பண்ணணும். நிறைய வந்து புக்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் சேல்ஸ் பண்ணிங்கன்னா நல்ல லாபம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு 10 விதமான தொழில் வாய்ப்பை நம்ம பார்த்தோம். கடை வச்சு நடத்தக்கூடிய இந்த தொழிலை. இதில் நீங்கள் எந்த தொழில் விருப்பப்பட்டால் கூட இஷ்டப்பட்டு நீங்கள் செய்யலாம். செய்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த தொழிலுடைய நாலேஜை தெரிஞ்சுக்கங்க. கண்டிப்பாக அந்த தொழிலை ரீசர்ச் பண்ணிவிட்டு செய்யுங்க. நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.